Kalakathin வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி நாளில் இன்று நாம் இருக்கின்றோம். இந்த வேளையில் நிச்சயமாக நம்முடைய மனதில் பல சிந்தனைகள் ஓடி வரலாம். கடந்த ஒரு வருடத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நம்மை சுற்றி இருந்தவர்களோடு நம்முடைய உறவு எப்படி இருந்தது, நம்முடைய உறவினர்களோடு நம்முடைய உறவு எப்படி இருந்தது, அவர்களுடைய உறவு நம்மிடம் எப்படி இருந்தது, இப்படி பல சிந்தனைகள் வரலாம். நம்முடைய நண்பர்களோடு நாம் எப்படி இருந்தோம், நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வந்தன, அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் எவற்றிலெல்லாம் வெற்றி பெற்றோம், எவற்றிலெல்லாம் தோல்வியை தழுவினோம், இப்படி பல எண்ணங்கள் நமக்கு வந்து சென்றிருக்கலாம். நம்மை பலர் வெறுத்திருக்கலாம், பல புதிய நட்புகள் நமக்கு கிடைத்திருக்கலாம். இந்த புதிய நட்புகள் பலர் நம்மை வெறுக்க காரணம், இப்படி எல்லாவற்றையும் நிச்சயமாக இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், ஒரு புதிய ஆண்டில் நாளை நாம் அடியெடுத்து வைக்க இருக்கின்றோம். அந்த புதிய ஆண்டில் நாம் கடந்து வந்த பாதையில் என்ன தவறுகளை செய்தோம் என்பதை ஆராய்ந்து அந்த தவறுகளிலிருந்து நாம் நம்மை வெளிக்கொண்டு வந்தால் நிச்சயமாக வருகின்ற ஆண்டு நமக்கு மகிழ்ச்சியாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டுமென்றால் நிச்சயமாக நாம் செய்த தவறுகள், நம்மிடமிருந்து மற்ற பிறருக்கு ஏற்பட்ட வேதனைகள் என்ன, நம்மிடமிருந்து பிறருக்கு பிறர் நம்மை வெறுப்பதற்கான என்ன காரணங்களை, என்ன தவறுகளை நாம் செய்தோம் என்பதை பற்றி நாம் அறிந்து கொண்டால் நிச்சயமாக அப்படிப்பட்ட தவறுகளை வருகின்ற காலத்தில் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றியமைக்க முடியும். அதே போல் அதே போன்று நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வந்தன, அந்த பிரச்சனைகளில் நம்முடைய பங்களிப்பு என்ன, நாம் என்ன பங்களித்து பங்களித்திருக்கின்றோம், அந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகளை காண்பதற்காக, இல்லை பிரச்சனைகளை கண்டு நாம் ஓடி ஒளிந்திருக்கின்றோமா, இப்படி பல கேள்விகளை நாம் நம்முன் வைக்க வேண்டும். மாணவர்கள் பல தேர்வுகளை சந்தித்திருப்பார்கள். அதில் சிலர் தோல்வியடைந்திருப்பார்கள், சிலர் வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆனால் அந்த தோல்விகள் நிச்சயமாக நம்முடைய வெற்றிக்கான ஒரு ஆயத்த பாதையாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, அந்த தோல்விகளில் நாம் துவண்டு போனால் நம்முடைய எதிர்காலம் நிச்சயமாக சூன்யமாகத்தான் மாறிவிடும். அப்படி தோல்விகள் வெற்றிகள் வரும்போது அந்த வெற்றிகளை நாம் எப்படி அணுகினோம், அந்த வெற்றிகள் நமக்கு அகம்பாவத்தை கொடுத்திருக்கின்றதா அல்லது இருமாப்பை கொடுத்திருக்கின்றதா என்பதை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். காரணம், கடந்த கால அரசியல் நம்மை அப்படி சிந்திக்க தூண்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படிப்பட்ட வெறுப்பு அரசியல்கள் நம்முடைய சமூகத்தில் விதைக்கப்பட்டன, அந்த வெறுப்பு அரசியலை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார், யாரை வைத்து அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் நிச்சயமாக அறிந்து கொண்டால் நம்மை சுற்றி நடக்கின்ற, நம்முடைய சுற்றி இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கை எப்படி நம்மை சிதைத்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த புதிய வருடம் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வருடமாக அமைய வேண்டுமென்றால் நிச்சயமாக நாம் நம்மை பல விதங்களில் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடந்த ஒரு வருட காலத்தில் நாம் பத்திரிகைகளை பார்த்தோமானால் அந்த பத்திரிகைகளில் வந்திருக்கின்ற செய்திகள் நிச்சயமாக ஒவ்வொரு வருடமும் மிக கே மோசமான ஒரு பாதையை நோக்கி அல்லது ஒரு பயங்கரவாத ஒரு பாதையை நோக்கி நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். நம் சிந்தனைகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை உணர முடியும். உறவுகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளால் ஏற்படுகின்ற கொலைகள், நட்பு வட்டாரங்களில் ஏற்படுகின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளால் ஏற்படுகின்ற கொலைகள், கணவன் மனைவியை கொலை செய்வது, மனைவி கணவனை திட்டமிட்டு கொலை செய்வது, மனைவி தன்னுடைய மாமியாரை கொலை செய்வது, மாமியார் ம மருமகளை கொலை செய்வது, இப்படி பல பிரச்சனைகள் நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கிடையே நாம் பிரிவினை மக்களிடையே மத வெறுப்பு பிரச்சனைகளை உருவாக்கி பசுப மாட்டிறைச்சிக்காக பல இளைஞர்களை நாம் கொலை செய்த சம்பவங்கள் நம்முடைய நாட்டில் நடந்திருக்கின்றன. வெறுப்பு அரசியலின் மீது உருவாக்கப்பட்ட இந்த பிரச்சனைகளை நிச்சயமாக நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். காரணம், நம்முடைய நாடு ஒரு அமைதியான ஒரு நாடாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த நாட்டில் கேவலம் ஒரு அரசியலுக்காக நாம் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய உறவுகள், நேற்று வரை நம்முடன் நட்பாக பழகிய நண்பனை மதம் என்ற ஒரு சிறிய ஒரு நம்முடைய உணர்வை தூண்டிவிட்டு இரு பிரிவினருக்கிடையே பிரச்சனைகளை உருவாக்கி அவர்களிடம் சண்டையை மூட்டி அதிலிருந்து குளிர்காய்ந்த அரசியல்வாதிகள் இன்று மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெறுப்பு பேச்சுக்கள், இவற்றிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். அந்த தவறுகள் ஒருவேளை நம்மிடம் இருந்தால் நாம் அதை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய நண்பர்கள் நம்மை விட்டு ஏன் பிரிந்து பிரிய பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்தது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். புதிய நட்புகளை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். இப்படி சிந்திக்கும்போது அந்த வெறுப்புகள் ஏன் வந்தன என்பதை நமக்கு நிச்சயமாக உணர முடியும்.
எல்லா தளத்திலும் ஏதோ ஒரு சிறிய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மாற்றக்கூடிய சக்திகள் நம்மை நம்மை சுற்றி கொண்டே இருக்கும். எப் அது நம் வீட்டிற்குள்ளானாலும் சரி, நாம் வாழ்கின்ற சிறிய அந்த கிராமத்திலானாலும் சரி, நம்முடைய சமூகத்திலானாலும் சரி, இல்லை நமது நாட்டிலானாலும் சரி, பிரச்சனைகளை பெரிதாக்கி விடுகின்ற பலர் நம்மை சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவர்களிடமிருந்து நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? அந்த சிறிய அந்த தூண்டுதல் நம்மை பெரிய ஒரு வேதனைக்கு வீழ்த்தாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் சுயமாக சிந்திக்க வேண்டும். நம்முடைய நண்பர்களிடம் அல்லது உறவினர்களிடம் நமக்கு என்ன பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதற்காக வந்தது, அதை நாம் எப்படி தீர்த்து கொள்ள முடியும் என்பதை பற்றி நாம் சுயமாக சிந்தித்தால் நிச்சயமாக அந்த இடத்தில் நமக்கு மன்னிப்பு என்ற ஒன்றை நாம் மனதில் கொண்டால் அல்லது பொறுமை என்ற ஒன்றை நாம் மனதில் வைத்திருந்தால் அவர்கள் செய்த அந்த தவறை நாம் மன்னித்து அல்லது நாம் செய்த தவறை அவர் மன்னித்து, இப்படி இந்த மன்னிக்கும் குணம் நம்மிடம் வந்தால் நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நாம் விலகி வர முடியும். இதே போல தான் நம்மை கடந்த அந்த ஒரு வருட காலத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து நம்மை அழித்து கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமான பிரச்சனைகள் நம்முடைய சாதாரண நம்முடைய சமூக வாழ்க்கையில் அத்தியாவசியமான பொருள்களின் விலை ஏற்றம். இந்த விலை ஏறுவதால் நம்ம நாம் நம்முடைய செலவினங்கள் செலவினத்தில் மிக அதிகமாக நாம் செலவு செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை உருவாகி அதிலிருந்து நாம் கடன்கள் வாங்க துவங்குகின்றோம். இப்போது நம்முடைய சேமிப்பை விட கடன் மிக லகுவாக கிடைக்கின்றது. மக அதாவது கடன் நமக்கு லகுவாக கிடைப்பதால் சேமிப்பானது தடைபட்டிருக்கின்றது. சேமிக்கும் ஒரு எண்ணம் நம்மிடமிருந்து விடுபட்டிருக்கின்றது. காரணம், திடீரென கேட்டாலும் கடன் கொடுப்பதற்கான பல வழிகள் இருக்கின்றன. அது ஆன்லைன் ஆனாலும் சரி, இல்லை ஆஃப்லைன் ஆனாலும் சரி, நமக்கு கடன்கள் மிக எலுவா லகுவாக கிடைப்பதால் சேமிக்கும் பழக்கம் நம்மிடம் இல்லாமல் போயிருக்கின்றது. இந்த சேமிக்கும் பழக்கம் நம்முடைய நாட்டில் குறைந்து வரும்போது அது நம்முடைய பொருளாதாரத்தை சிதைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், ஒரு காலத்தில் அதாவது பண மதிப்பிழப்பிற்கு முன்னால் நம்முடைய வீட்டில் இருக்கின்ற பெண்களின் கையில் இருந்த ஆபரணங்கள் அல்லது சிறு சிறு முந்தானைகள் அவர்கள் சேமித்து வைத்த பணங்கள் நம்முடைய நாட்டில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. ஆனால் இந்த பண மதிப்பிழப்பிற்கு பிறகு அதையெல்லாம் அரசானம் அரசானது பல விதங்களில் நம்முடைய கைகளிலிருந்து எடுத்துவிட்டது. இன்றும் டிஜிட்டல் என்ற பெயரில் நம்முடைய கைகளில் காசு வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். விலையேற்றம், வேலைவாய்ப்பின்மை, இப்படி பல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து சுழற்றி அடிக்கொ அடித்து கொண்டிருக்கின்றது. வேலைவாய்ப்பின்மை என்ற ஒரு பிரச்சனையானது இளைஞர் சமூகத்தை மிக பெரிய அளவில் பாதித்திருக்கின்றது. கடந்த ஒரு வருட காலத்தில் நாம் பார்க்கும்போது நம்முடைய நாட்டில் போதை பழக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. அதே போன்று திருட்டுத்தனங்கள், படித்தவர்கள் பல செயலிகளை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி பல லட்சம் ரூபாய்களை திருடுவது, ஏடிஎம்களை திருடுவது, இப்படி பல பிரச்சனைகள் விலையேற்றத்தால், வேலைவாய்ப்பின்மையால் நம்மை சூழ்ந்து சுழற்சியடி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்முடைய நண்பர்களிடமானாலும் சரி, உறவுகளிடமானாலும் சரி, உறவுகளை சிதைக்க ஒரு சிறு காரணம் போதும். நாம் மிக எளிதாக அதில் பெரிய பிரச்சனையை ஒரு பெரு பிரச்சனையாக அதை மாற்றி நாம் நம்முடைய உறவுகளை சிதைத்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் நாம் இந்த இந்த வேளையில் நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சாதனைகள் என்ன என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நாம் என்ன சாதித்திருக்கின்றோம், ஒவ்வொருவரும் நாம் எதை வெற்றியாக கொண்டாடி இருக்கின்றோம், எதை வெற்றியாக பார்த்திருக்கின்றோம், நாம் வெற்றியாக பார்த்த அந்த செயல் நம்மிடத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றதா என்பதை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். தேவையற்ற விதத்தில் நாம் என்ன செலவு செய்திருக்கின்றோம் என்பதை பற்றி மிக முக்கியமாக நாம் சிந்திக்க வேண்டும். காரணம், சேமிப்பு என்பது நம்முடைய செலவினங்களிலிருந்து தான் உருவாக்கப்படுகின்றது. நம்முடைய செலவை நாம் சுருக்கும் போதுதான் சேமிப்பு என்பது நம்மிடம் சேமிப்பு என்ற எண்ணம் நம்மிடம் வந்து வருகின் வந்து சேர்கிறது. எனவே செலவுகள் நாம் என்ன தேவையற்ற செலவுகளை செய்திருக்கின்றோம் என்பதை பற்றி நிச்சயமாக நாம் சிந்திக்க வேண்டும். மாணவர்கள் நாம் எப்படி படித்தோம், நம்முடைய கல்வியை நாம் எப்படி முன்னுக்கு கடந்த ஒரு வருட காலம் நாம் சென் எடுத்து சென்றிருக்கின்றோம், இல்லை நம்முடைய கைகளில் இருக்கின்ற கைபேசியில் விளையாடி கொண்டிருந்தோமா என்பதை நாம் என்பதை பற்றி நிச்சயமாக நாம் சிந்திக்க வேண்டும். மாணவர்கள் நாம் கைபேசியை வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலை மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. இது நம் படிப்பை மட்டுமல்ல, நம்முடைய எதிர்காலத்தை மட்டுமல்ல, நம்முடைய குடும்ப உறவுகளை கூட மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. காரணம், ஒரு வீட்டில் நான்கு கைபேசிகள் இருந்தால் நான்கு பேரும் நான்கு மூலையில் அமர்ந்து அவர்களுக்கு எந்த உலகமோ அந்த உலகத்தில் மாற்றி தங்களை மாற்றி தனிப்பட்டு தனியாக பிரிந்திருக்கின்றார்கள். சேர்ந்து அமர்வதில்லை, சேர்ந்து பேசுவதில்லை, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இப்போது மிக அதிக அளவில் வளர்ந்திருக்கின்றது. ஆம், நம்முடைய ஆட்சியாளர்களும் இதைத்தான் விரும்புகிறார்கள். நாம் பிரிந்திருக்க வேண்டும். அது குடும்பத்திலானாலும் சரி, சமூகத்திலானாலும் சரி, நாம் பிரிந்திருந்தால் அவர்களை எளிதாக மதம், போதைப் பொருட்கள் போன்றவற்றிற்கு அடிமைப்படுத்தலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு இன்று நம்முடைய அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்தெல்லாம் நாம் விலகி வர வேண்டும். விலகி வந்தால் மட்டும்தான் கடந்த காலத்தில் நாம் ஏற்பட்ட தோல்விகளை இனி வருகின்ற நாட்களில் நாம் வெற்றியாக நமக்கு மாற்ற முடியும்.
நாம் எப்படி நாம் சேமிக்கின்றோமோ அதே போல வேறு ஒன்றும் இருக்கின்றது. நம்முடைய சமூகத்தில் நம்ம நம்மோடு சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள், நாம் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற காலத்தில் அந்த நம் அண்டை பக்கத்தில் வாழ்கின்ற மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவருடைய தின வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி கூட சிந்திக்க வேண்டிய கடமை ஒரு சமூகத்தில் வாழ்கின்ற எல்லோருக்கும் இருக்கின்றது. அவர்கள் நல்ல முறையில் வாழ்கின்றார்களா, நல்ல முறையில் சாப்பிடுகின்றார்களா, நாம் நல்ல முறையில் சாப்பிடுகிறோமே, அவர்கள் எப்படி சாப்பிடுகின்றார்கள், அவருடைய அவர்கள் எப்படி வாழ்கின்றார்கள், அங்கு யார் படிக்க முடியாமல் தவிக்கின்றார்கள், இருக்க இடம் இல்லாமல் உடுக்க உடை இல்லாமல் யார் இருக்கின்றார்கள், இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். காரணம், பிறந்தோம், வ படித்தோம், வளர்ந்தோம், திருமணம் செய்தோம், இரண்டு பிள்ளைகளை பெற்றோம், அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தோம், பேரப்பிள்ளைகளை பெற்றோம், மீண்டும் அவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது வாழ்க்கை அல்ல. அது ஒரு இது, அதை வாழ்க்கை என்றே சொல்ல முடியாது. இது சாதாரண நிகழ்வுகள். ஆனால் வாழ்க்கை என்பது நாம் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைத்தோம், அவர்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தோம், அவர்களுக்கு ஒரு திருமணத்தை, அவர்களுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை அமைத்து கொடுத்தோம், அவருடைய வாழ்க்கை அங்கு விட வேண்டும். அதற்கு பிறகுதான் உண்மையிலேயே பெற்றோருடைய வாழ்க்கை துவங்குகிறது. இந்த சமூகத்திற்காக நம்முடைய பிள்ளைகளுக்கானதை நாம் செய்து கொடுத்து விட்டோம். இனி நாம் வாழ வேண்டியது இந்த சிறிய காலத்தில் மற்றவர்களுக்காக, யாருக்கு உதவி தேவைப்படுகின்றதோ அவர்களுக்காக, யார் உணவில்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்காக, யார் உடையில்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்காக, யாருக்கு தேவை பிரச்சனைகள் இருக்கின்றார்களோ அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை மீதியுள்ள வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தோம் என்றால், நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற எல்லோரும் இதை சிந்தித்தோம் என்றால் நம்முடைய சமூகம் மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும், மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி உணரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்முடைய சக மனிதர்கள் நம்முடன் அன்போடு இருப்பார்கள். எல்லோரும் நாம் ஒரு சமூகமாக மகிழ்ச்சியாக அன்பாக வாழ முடியும். நம்மை சிதைக்கின்ற அரசியல்வாதிகளை நாம் அறிந்து கொள்வோம். அவர்கள் எதற்காக சிதைக்கின்றார்கள், மதத்தை எதற்காக பயன்படுத்துகின்றார்கள், மதத்தின் வழியாக நம்மை எப்படி அவர்கள் சமூகத்திலிருந்து பிரிக்க நினைக்கின்றார்கள் என்பதை நாம் உணரும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதே போன்று நம்முடைய தனிப்பட்ட தவறுகளை நாம் உணரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை குடும்பத்திலும் சமூகத்திலும் நம்முடைய நண்பர்கள் வட்டார வட்டத்திலும் மாற்ற முடியும் என்பதை நாம் நிச்சயமாக உணர வேண்டும். கடந்த ஒரு வருடத்தில் நாம் பத்திரிகைகளை படித்தால் தெரியும், ஒன்றரை லட்சம் மக்கள் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள். அதாவது குறிப்பாக அதில் அதிகமாக தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இஸ்லாமியர்களின் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன.
அப்படி என்றால் ஏழு லட்சத்திற்கும் அதிகமான மக்களை நாம் தெருவில் விட்டிருக்கின்றோம். அப்படி நாம் அவர்களை தெருவில் விட்டிருக்கின்றோம் என்பதற்கான காரணம் அரசு மட்டுமல்ல, நாம் நம்முடைய அண்டையில் ஒருவனுடைய வீடு இடிக்கப்படும் போது நாம் அமைதியாக இருந்தோம். அந்த அமைதிதான் அவர்களை மீண்டும் மீண்டும் இதே போன்ற தவறுகளை செய்ய தூண்டி இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். தொண்ணூற்றைந்து சதவீதம் இந்துக்கள் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு சிறிய தவறுகள் ஏதாவது நிகழ்த்திவிட்டால் அவர்களுடைய வீடுகளை இடிப்பது என்ற ஒரு பெரிய கோரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் உணரவில்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய இந்த சமூகத்தில் இருக்கின்ற அமைதி கெட்டுவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா இடங்களிலும் அரசியலானாலும் சரி, நம்முடைய சமூக வாழ்க்கையிலானாலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலானாலும் சரி, ஏற்படுகின்ற சிறிய தவறுகள் நம்முடைய பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே கடந்த அந்த ஒரு வருடத்தில் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலானாலும் சரி, சமூக வாழ்க்கையிலானாலும் சரி, ஏற்பட்ட அந்த நிகழ்வுகள் தவறுகளை எல்லாம் நாம் சிந்திப்போம், புரிந்து கொள்வோம். புதிய வருடத்தில் புதிய மனிதர்களாக எல்லா தவறுகளையும் அறிந்து எந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருக்க வேண்டுமோ, எந்த தவறுகளிலிருந்து நாம் நம்மை மாற்றி நிறுத்தி இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைந்திரு அமையுமோ என்பதை உணர்ந்து வருகின்ற காலத்தில் நம்முடைய குடும்பம், நம்முடைய நட்பு வட்டாரம், நம்முடைய சமூகம், நம்முடைய அரசியல் அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்க தவறு செய்பவர்களை கண்டுபிடிப்போம். அவருடைய தவறுகள் என்ன செய்கிறார்கள் என்பதை உணர்த்துவோம். நாம் என்ன தவறுகள் செய் செய்கிறோம் என்பதை கண்டுபிடிப்போம். அதிலிருந்து நாம் நம்மை மாற்றுவோம். இப்படி மாற்றி வரும்போது நம்முடைய மொத்த சமூக வாழ்க்கையும் அமைதியாக அமையும், நம்முடைய நாடும் அமைதியாக இருக்கும். புதிய வருடம் அனைவருக்கும் மகிழ்ச்சியானதாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.